ஆனால் அதிமுக கவுன்சிலர் ஏதோ வீடு வீடாக நோட்டீஸ் கொடுப்பதை போல இந்த படிவத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். எங்களுடைய தலைவர் அவரை கேட்டிருக்கிறார், அண்ணே இதை உங்கள்கிட்ட கொடுத்தது யாரு? அவர் சொல்லியிருக்கிறார், பிஎல்ஓ தான் வந்து கொடுத்து எனக்கு நேரம் இல்லை, நீங்க கொடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு போனார். அதோட விட்டா கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் அவர் கேட்டதே ரொம்ப விசேஷம், இந்த ஃபார்மை வாங்கிக்கிட்டு அப்படியே என்னுடைய ஃபாரத்தையும் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருங்கன்னு இருக்காரு. SIR Edappadi அவர்கள் ஆதரிக்கிறார். அதை ஆதரித்து உச்ச நீதிமன்றத்தில் அவர்களும் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த SIR திட்டத்தை தீவிரமாக அமல்படுத்திய தீர வேண்டும் என்று விரும்ப இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி கூட உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கவில்லை. SIR அமல்படுத்திய தீர வேண்டும் என்று அவர்கள் நீதிமன்றத்தை நாடவில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் உச்ச நீதிமன்றத்திலே SIR அமல்படுத்திய தீர வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் போட்டிருக்கிற மனுவுக்கு எதிராக அவர் ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். பகிரங்கமாக அவர்கள் ஆதரிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையர் கூட்டிய கூட்டத்திலேயும் ஆதரிப்பதாகத்தான் அவர்கள் தங்களுடைய வாக்குமூலத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இப்போது நான் கேட்க விரும்புவது, உங்களுடைய அதிமுகவுடைய கவுன்சிலராக இருப்பதற்கு இந்த படிவத்தை எப்படி நிரப்புவது என்று தெரியாமல் எங்களுடைய கட்சி தலைவரிடத்திலே கொண்டு வந்து கொடுத்து, அன்னை தயவு செய்து இதை நிரப்பி கொடுங்க, இதை கேட்டுக்கிறதுலாம் எனக்கு ஒண்ணு வழங்கல என்று சொல்லி இருக்கிறாரே. அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாம் உண்மையிலேயே இந்த பணி நிறைவடைகிற போது அதிமுகவுடைய அனைத்து தொண்டர்களும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவார்கள் என்கிற உத்தரவாதத்தை எடப்பாடி அவர்களால் தர முடியுமா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். ஆகவே இங்கு நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ திமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினுடைய வாக்குகள் பறிபோய்விடும், எங்களுடைய வாக்குகளை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தவில்லை. ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய 6.5 கோடி வாக்காளர்களுடைய வாக்குகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போர்க்கோலத்தை தமிழகம் பூண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். விவேக் ஒரு படத்துல ஒரு காட்சி வரும், எப்படி இருந்த தேர்தல் ஆணையம் இப்ப எப்படி ஆயிடுச்சு, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி இப்ப தேர்தல் ஆணையம் இருக்கு. தலைமை தேர்தல் ஆணையராக TN Seshan, தமிழ்நாட்டை சேர்ந்த TN Seshan அவர்கள் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தார். அப்போதுதான் தேர்தல் ஆணையத்துக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கிறது, எவ்வளவு தன்னாட்சி பெற்ற அதிகாரம் பெற்ற அமைப்பாக அது இருக்கிறது, சட்டம் எவ்வளவு வாரவாறு அதிகாரத்தை அதுக்கு வழங்கியிருக்கிறது என்பதையெல்லாம் நாட்டு மக்கள் அப்போதுதான் புரிந்து கொண்டார்கள். அவன் எடுக்கப்பட தடாலடியான நடவடிக்கைகள் நமக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், சிலருக்கு பொருந்தாததாக இருக்கலாம். ஆனால் தேர்தல் ஆணையம் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு, தேர்தலை ஜனநாயக பூர்வமாக நடத்துவதற்கான அனைத்து விதமான அதிகாரங்களையும் தேர்தல் ஆணையம் பெற்றிருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்தியவராக திரு டி.என். சேஷன் அவர்கள் இருந்தார்கள். அப்படி இருந்த தேர்தல் ஆணையம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? அமித்ஷாவும் Modi யும் ஆட்டி வைக்கிற பொம்மையாக இந்திய தேர்தல் ஆணையம் மாறிவிட்டது. பொம்மையாட்டக்காரர்களுடைய கையிலே இருக்கக்கூடிய நூலுக்கு ஏற்ப, நூல் அசைவுக்கேற்ப ஆடக்கூடிய ஒரு பொம்மையாக இந்திய தேர்தல் ஆணையம் மாறிவிட்டதா இல்லையா? அவர்கள் தன்னாட்சி அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கிறார்களா? ஜனநாயக பூர்வமாக தேர்தலை நடத்துவோம் என்று அவர்களால் சொல்ல முடியுமா? இதுவரைக்கும் நடந்திருக்கிற பல தேர்தல்களில் எத்தனையோ மோசடிகள், முறைகேடுகள் நடைபெற்றது என்பதை அம்பலப்படுத்தியதற்கு பிறகும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒன்றாகத்தானே தேர்தல் ஆணையம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தினால் எப்படி அது நியாயமான தேர்தலாக இருக்க முடியும்? ஜனநாயக பூர்வமான தேர்தலாக இருக்க முடியும்? இந்த தேர்தல் ஆணையம் முதலில் இந்த தேர்தல் ஆணையர்கள் அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். அரசியல் அமைப்பு சட்டம் என்ன அதிகாரத்தை வழங்கியிருக்கிறதோ அதன் அடிப்படையில் அவர்கள் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர ஆளுங்கட்சியினுடைய கைத்தடியாக அவர்கள் நடந்து கொள்வதை ஒருபோதும் நாம் அனுமதிக்க முடியாது என்ற முறையிலேதான் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக இந்த கடும் கண்டன போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் மக்களை திரட்டி தெருவிலே போராடுகிற அதே நேரத்தில் சட்ட போராட்டத்தையும் மேற்கொள்வது என்று கடந்த 2ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் சென்னையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இன்றைய தினம் உச்ச நீதிமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய தேசிய காங்கிரஸ் ஆகிய கட்சிகளின் சார்பில் போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் இப்போது விசாரணைக்கு இன்றைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. பீகார் வழக்கு என்று ஏற்கனவே தனியாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் இங்கே போட்டிருப்பது என்பது நவம்பர் மாதம் 4ஆம் தேதி துவங்கி டிசம்பர் மாதம் 4ஆம் தேதிக்குள் இந்த ஒரு மாத காலத்தில் 6.5 கோடி வாக்காளர்களுக்கு உங்களால் அந்த படிவத்தை வீடு வீடாக சென்று விநியோகித்து அதை நிரப்பி அதற்கான ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து உங்களால் பெற முடியுமா, அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்றால் கடுகளவு வாய்ப்பில்லை என்பதுதான் யதார்த்தமான நிலைமை. இரண்டாவது, வடகிழக்கு பருவமழை காலம் இது. மூன்றாவது, கிறிஸ்துமஸ், பொங்கல் உள்ளிட்ட பண்டிகை காலமாக இருக்கிறது. மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு என்பது நடைபெற இருக்கிறது. இப்படி தமிழகத்தினுடைய இப்போது நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்பில்லை, அதற்கான காரணங்கள் இது. ஆகவே 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழகத்திலே சட்டப்பேரவை தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த காரணங்களை எல்லாம் சொல்லித்தான் நாம் SIR இப்போது நிறுத்தி வைக்க வேண்டும், SIR பணிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கட்சிகளின் சார்பில் உச்ச நீதிமன்றத்தை நாம் வழக்கு தொடுத்திருக்கிறோம். இதை எல்லாவற்றை விட மேலாக இது வெறும் வாக்குரிமையை பறிப்பது மட்டுமல்ல, வாக்காளர் சேர்க்கிற பிரச்சனை மட்டுமல்ல, குடியுரிமையை பறிக்கக்கூடிய ஆபத்து என்பதும் இந்த SIR இருக்கிறது. நான் இந்த இந்திய நாட்டுடைய குடிமகனா இல்லையா என்பதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய தலையிலே சுமத்தப்பட்டிருக்கிறது. அது என்னுடைய தாயினுடைய பிறப்பு சான்றிதழை கேட்கிறார்கள். என்னுடைய பிறப்பு சான்றிதழே கிடையாது எனக்கு. அப்புறம் என்னுடைய தாயாருடைய பிறப்பு சான்றிதழை எங்க போய் தேடி எப்ப வாங்கி எப்ப கொடுக்கிறது? ஆகவே நான் இந்திய குடிமகனா இல்லையா என்பதற்கு இதன் மூலமாக நீங்கள் போதுமான ஆதாரங்களை வழங்கவில்லை, ஆகவே நீங்கள் இந்திய குடிமகனே கிடையாது என்று அவர்கள் சொன்னால் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை என்பது வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது நீக்குவது, தேர்தலை ஜனநாயக பூர்வமாக நடத்துவது தானே தவிர நான் இந்திய குடிமகனா இல்லையா என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. ஆனால் அதிகாரமே இல்லாத ஒரு வேலையை தேர்தல் ஆணையம் இப்போது துவங்கி இருக்கிறது. நான் குடிமகனா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டியது இந்திய உள்துறை அமைச்சகம். ஏன் தேர்தல் ஆணையம் இந்த பணியை மேற்கொள்ள வேண்டும்? ஆகவேதான் இந்த SIR என்பது முற்றாக இப்போது செய்யப்பட்டிருக்கிற இந்த அறிவிக்கை, கடந்த மாதம் 27ஆம் தேதி அவர்கள் வெளியிட்டிருக்கப்பட்டிருக்கிற இந்த அறிவிக்கையை இந்திய தேர்தல் ஆணையம் திரும்பப் பெற வேண்டும். அது வெறும் வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் அல்ல, இந்திய நாட்டு மக்களுடைய குடியுரிமையை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிற காரணத்தினாலேதான் முழுமையாக இந்த SIR என்ற இந்த நடவடிக்கையை முற்றிலும் எதிர்க்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது, அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காலத்தில் என்பது அவசர கோலத்தில் அள்ளி தெளித்த, அவசரத்தில் அள்ளி தெளித்த கோலமாகத்தான் இருக்கும். நான் தான் இப்போது சொன்னேன், அதிமுக கவுன்சிலர் படிவத்தை கொண்டு கொடுக்கிறார். திருவண்ணாமலையில ஒரு வீட்டில் ஆளே இல்லாத வீட்டில் ஒரு வாரமாக ஆள் இல்லை. பார்த்தா வீட்டை வந்து ஒரு வாரம் கழிச்சு திறந்து பார்த்தா வீட்டுக்குள்ள படிவம் பூரா காலில் ஜன்னல் வழியா திறந்து உள்ள போட்டு போயிருக்கான். அவன் யார்கிட்ட கையெழுத்து வாங்கினான்? அந்த வீட்டுல அத்தனை பேர் இருக்காங்களா இல்லையா? இந்த மாதிரி ஏராளமாக இந்த ஒரு வார காலத்தில் விதிமுறைகளுக்கு முரணாக பிஎல்ஓ அதிகாரி என்னால அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. நான் ஒரு பிஎல்ஓ ஆபீசர்ட்ட கேட்டேன், சரி சார் முதல்ல நீங்க உங்களுக்கு எல்லாம் ஃபில்அப் பண்ணுங்க, இந்த படிவத்தை நீங்க முதல்ல ஃபில்அப் பண்ணுங்க, அப்புறம் பொதுமக்களை ஃபில்அப் பண்ணலாம்னு சொல்றேன். ஆனா நான் சார் நானும் தான் ஃபில்அப் பண்றதுக்கு மற்ற உதவியை கேட்டுக்கிட்டு இருக்கேன் பிஎல்ஓ ஆபீசர் சொல்றார். ஆகவே பிஎல்ஓக்களுக்கு ஒரு போதுமான பயிற்சி என்பது தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படவில்லை. பல இடங்களில் பிஎல்ஏ திமுக அதிமுக உள்ளிட்ட பெரிய கட்சிகள் போட்டிருக்கிறார்கள். மற்ற பல கட்சிகள் பிஎல்ஏ என்பது இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கிறது. இத்தனை கந்தரகோலங்களுக்கு மத்தியில் இந்த SIR என்பதை நிறைவேற்றியே தீர வேண்டுமா என்ற அடிப்படையான கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். கடைசியாக நீங்கள் என்ன செய்தால், நீதிமன்றம் என்ன முடிவெடுத்தாலும், தேர்தல் ஆணையம் என்ன விதமான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும், எங்களுடைய வாக்குரிமையை நாங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டோம், விட்டுக் கொடுக்க மாட்டோம். வாக்குரிமையை பறிப்பதற்கு தேர்தல் ஆணையம், ஒன்றிய BJP அரசாங்கம் எத்தனை தகுதி சட்டங்களை மேற்கொண்டாலும் தமிழக மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைந்து தொடர்ந்து போராடும். தமிழக மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.